இன்றைய நற்செய்தி மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் 5, இறை வார்த்தைகள் 20 முதல் 26 முடிய. அக்காலத்தில் இயேசு தம் சீடரை நோக்கி கூறியது: மறைநூல் அறிஞர், பரிசேயர் ஆகியோரின் நெறியை விட உங்கள் நெறி சிறந்திருக்கட்டும். இல்லையெனில் நீங்கள் விண்ணரசுக்குள் புக முடியாது என உங்களுக்கு சொல்கிறேன். கொலை செய்யாதே, கொலை செய்கிறவர் எவரும் தண்டனை தீர்ப்புக்கு ஆளாவர் என்று முற்காலத்தவருக்கு கூறப்பட்டிருப்பதை கேள்விப்பட்டிருக்கிறீர்கள். ஆனால் நான் உங்களுக்கு சொல்கிறேன், தம் சகோதரர் சகோதரிகளிடம் சினம் கொள்கிறவர் தண்டனை தீர்ப்புக்கு ஆளாவார். தம் சகோதரரையோ சகோதரியையோ முட்டாளே என்பவர் தலைமைச் சங்க தீர்ப்புக்கு ஆளாவார். அறிவிலியே என்பவர் எரி நரகத்துக்கு ஆளாவார். ஆகையால் நீங்கள் உங்கள் காணிக்கையை பலிபீடத்தில் செலுத்த வரும்பொழுது உங்கள் சகோதரர் சகோதரிகள் எவருக்கும் உங்கள் மேல் ஏதோ மனத்தாங்கல் உண்டென அங்கே நினைவுற்றால், அங்கேயே பலிபீடத்தின் முன் உங்கள் காணிக்கையை வைத்துவிட்டு போய் முதலில் அவரிடம் நல்லுறவு ஏற்படுத்தி கொள்ளுங்கள். பின்பு வந்து உங்கள் காணிக்கையை செலுத்துங்கள். உங்கள் எதிரி உங்களை நீதிமன்றத்துக்கு கூட்டிச் செல்லும் போது வழியிலேயே அவருடன் விரைவாக உடன்பாடு செய்து கொள்ளுங்கள். இல்லையேல் உங்கள் எதிரி நடுவரிடம் உங்களை ஒப்படைப்பார். நடுவர் காவலரிடம் ஒப்படைக்க நீங்கள் சிறையில் அடைக்கப்படுவீர்கள். கடைசி காசு வரை திருப்பிச் செலுத்தாமல் அங்கிருந்து வெளியேற மாட்டீர்கள் என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நற்செய்தி வாசகத்திலே பார்க்கிறோம், நம் ஆண்டவர் இயேசு சொல்கிறார், தம் சகோதரர் சகோதரிகளிடம் சினம் கொள்கிறவர் தண்டனை தீர்ப்புக்கு ஆளாவார். நாம் கோபப்பட்டாலே கடவுளின் தீர்ப்புக்கு ஆளாவோம் என்று சொல்கிறார். கோபம் நல்லதா கெட்டதா, சரியானதா தவறா? கோபம் என்பது ஒரு உணர்வு, எல்லா மனிதர்களுக்கும் இருக்கக்கூடிய ஒரு உணர்வு.
அது தவறா சரியா என்பது அந்தந்த சூழலை பொறுத்து அமைகிறது. எதற்காக நாம் கோபப்படுகிறோம்? ஆண்டவர் இயேசு கோபப்பட்டிருக்கிறாரா? ஆம், பல இடங்களிலே பரிசேயர் சதுசேயர்களையெல்லாம் பார்த்து ஐயோ உங்களுக்கு கேடு, வெளிவேடக்காரரே என்றெல்லாம் கடினமான வார்த்தைகளை சொல்லி கோபத்தோடு பேசியிருக்கிறார். எருசலேம் ஆலயம் சந்தை கூடாரமாக, வணிக வளாகமாக மாற்றப்பட்ட பொழுது, ஏழைகள் அங்கே நசுக்கப்பட்ட பொழுது கோபப்பட்டார். இப்படியாக பல இடங்களில் இயேசுவினுடைய கோபத்தை நாம் பார்க்கிறோம். அதே போல அவரை துன்புறுத்தியவர்கள், சிலுவையிலே அவருக்கு மரணத்தை கொடுத்தவர்களை கூட அறியாமல் செய்கிறார்கள், மன்னியும் என்று சொல்லி அந்த பகைவருக்காய் மன்றாடக்கூடிய மனநிலையும் பார்க்கிறோம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இயேசுடைய கோபம் அறச்சீற்றம் என்று சொல்லலாம். நீதிக்காக நியாயத்திற்காக அவர் பட்ட கோபம். ஏழைகள் ஒடுக்கப்படுகிற பொழுது, சுரண்டப்படுகிற பொழுது அவருக்கு கோபம் வந்தது. இன்று நம்முடைய கோபம் யாருக்காக, எதற்காக வருகிறது? இங்கே இந்த சமூகத்தில் அநீதிகள் எங்கு பார்த்தாலும் அநீதிகள் அதிகாரத்தில் இருப்பவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதை பார்த்து நமக்கு பல நேரங்களிலே கோபம் வருவதே கிடையாது. ஆனால் அங்கே நம் ஆண்டவர் இயேசுவை போல நமக்கு கோபம் வந்திருக்க வேண்டும். ஆனால் நாம் கோபப்படுவதே கிடையாது. ஏனென்றால் நாம் கோபப்பட்டால் அதிகாரத்தில் இருப்பவர்கள் நம்மை தாக்கி விடுவார்களோ என்ற பயம், சுயநலம். எனவேதான் நாம் கண்டுகொள்ளாமல் கடந்து சென்று விடுகிறோம். அதே வேளையிலே நமக்கு கீழாய் இருப்பவர்கள், ஏழை எளிய பிள்ளைகள், அவர்கள் தவறு செய்து விட்டால் நாம் உடனே நீதிமான்களாக மாறி கோபத்தில் அவர்களை திட்டுவதும் தண்டிப்பதுமாய் இருக்கிறோம். நம்மை விட அதிகாரத்தில் இருப்பவர்களிடத்திலே ஒரு முகமும் அதற்கு கீழாக இருப்பவர்களிடத்தில் இன்னொரு முகமும் காட்டுவது கடவுளுடைய பார்வையிலே தவறான ஒன்று. என் அன்பு சகோதர சகோதரிகளே, திருமுழுக்கு யோவானைப் போல அரசனாக இருந்தாலும் நாம் துணிவோடு தவறை சுட்டி காண்பிக்கக்கூடிய ஒரு இறைவாக்கினரை போல இருக்க வேண்டும். எதற்கும் பயப்படாத திருத்தூதர்களைப் போல துணிவோடு தூய ஆவியை பெற்றுக்கொண்ட பின்பாக அவர் நற்செய்தி அறிவித்தது போல நாம் துணிந்து இருக்க வேண்டும். இங்கே தவறு செய்கிற பொழுது மனிதர்கள் கண்டித்து திருத்தப்பட வேண்டும் என்று நாம் எல்லோரும் விரும்புகிறோம். ஆனால் நாமே பல நேரங்களில் அதை செய்வது கிடையாது. அதே போல என் அன்பு சகோதர சகோதரிகளை, வீட்டில் இருப்பவர்களிடத்தில் தேவையில்லாமல் கோபப்பட்டு அவர்களை காயப்படுத்தி, அவர்களை துன்புறுத்தி, அவர்கள் மனம் நோகும்படியாய் நாம் பல நேரங்களிலே செய்திருக்கிறோம். இந்த நாளிலே ஆண்டவரிடத்திலே மன்னிப்பு கேட்போம்.
இதோ இனி வரக்கூடிய நாட்களிலே நாம் நீதிக்கு உண்மைக்கு மட்டுமே கோபம் பட வேண்டும். அந்த கோபம் மற்றவர்களுக்கு நலனை கொண்டு வர வேண்டும், இந்த சமூகத்தை சரி செய்ய வேண்டும், அதற்கானதாய் மட்டுமே இருக்க வேண்டும். இன்னும் சிறப்பாக என் அன்பு சகோதர சகோதரிகளை, உங்களுடைய சகோதர சகோதரிகளை முட்டாளே அறிவிலியே என்று கூறாதீர்கள் என்று ஆண்டவர் இயேசு சொல்லுகிறார். ஆம், நாம் சொல்லக்கூடிய வார்த்தைகள் அவர்களை உண்மையிலேயே முட்டாளாக்கக்கூடும், அவர்களை அறிவிலியாக மாற்றக்கூடும். எனவே நாம் கவனமாக வார்த்தைகளை கையாள வேண்டும். பல நேரங்களிலே நாம் கோபத்தில் தேவையில்லாமல் கடினமான வார்த்தைகளை சொல்லி நம்மோடு இருப்பவர்களை காயப்படுத்துகிறோம், மனவேதனைக்கு உட்படுத்துகிறோம். நாம் ஆண்டவரை அன்பு செய்யக்கூடியவர்கள், அவருடைய வார்த்தையை கடைபிடிக்கக்கூடிய பிள்ளைகள், அன்பான வார்த்தைகளை பேசுவோம். தவறுகளை பக்குவமான முறையில் எடுத்து சொல்லி சரி செய்வோம். அதுதான் நல்ல தலைவருக்குரிய பண்பு. ஆண்டவர் இயேசு அந்த பணிவிடை புரியக்கூடிய தலைமை பண்பை தான் நமக்கு கற்றுக் கொடுத்தார். எனவேதான் சீடருடைய பாதங்களை கழுவினார். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்று வம்பால் சாதிக்க முடியாத காரியங்களை, கோபத்தால் சாதிக்க முடியாத காரியங்களை அன்பினால் சாதிக்க முடியும், அன்பால் சாதிக்க முடியும். எனவே அன்பான வார்த்தைகளை சொல்லி, அன்பாக பக்குவமாக எடுத்து சொல்லி நாம் நம்மோடு இருப்பவர்களை சரி செய்ய முடியும். நிச்சயமாக அதன் வழியாக நாம் வெற்றியை பெற முடியும். எவரையும் அறிவெளி முட்டாள் என்று நினைக்காதீர்கள். பிறர் உங்களை விட மதிப்பிற்குரியவர்கள் என்று எண்ணுங்கள். எல்லோரும் ஆண்டவருடைய உருவிலும் சாயலிலும் படைக்கப்பட்டவர்கள் என்ற பார்வை உங்களிடத்திலே இருக்கட்டும். அப்படி இருக்கும் என்று சொன்னால் நீங்கள் ஒருபொழுதும் சாதியின் அடிப்படையிலே, மதத்தின் அடிப்படையிலே, பொருளாதாரத்தின், நிறத்தின், பாலினத்தின் அடிப்படையிலே எவரையும் ஏளனமாய் பார்க்க மாட்டீர்கள். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. கருணையின் ஊற்றே எம் இறைவா, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. இன்றும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதியும் ஆண்டவரே. இன்று தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும், இன்னுமா எங்களிடத்திலே ஜெப உதவி கேட்டிருப்பவர்களையும் உம்முடைய திரு கரத்திலே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். நீரே ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக ஆண்டவரே. இதோ இந்த நாளிலும் கூட நீர் எங்களுக்கு கற்றுக் கொடுத்தது போல நாங்கள் தேவையில்லாமல் கோபப்படுவதை நிறுத்தவும், இன்னும் தேவையான இடங்களில் கோபப்படும்படியான நல்ல மனநிலையை பண்பு நலனை நீர் எங்களுக்கு தாரும். இதோ இந்த நாளிலே இறை வார்த்தையில் கேட்டது போல நாங்கள் ஒருபொழுதும் யாரையும் அறிவிலி முட்டாள் என்று சொல்லி காயப்படுத்தாதபடியாய் உம்முடைய வார்த்தைகளை ஆசீர்வதியும் ஆண்டவரே. இதோ உடல் மன நோய்களினால் வேதனையோடு கண்ணீரோடு இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு இன்றைய நற்சுகம் கொடுப்பீராக. அவர்களுக்கு தேவையான மருத்துவ உதவிகள் கிடைக்கும்படியாய் செய்வீராக ஆண்டவரே. இதோ நோயாளர்களை கவனித்துக் கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகள் சோர்ந்து போகாதபடியாய் அவர்களை திடப்படுத்தும். கடன் பிரச்சனைகளிலிருந்தும் குடிபோதை அடிமைத்தனங்களிலிருந்தும் ஆண்டவரே எங்களுடைய குடும்பத்திற்கு நீர் விடுதலையை கொடுப்பீராக. இந்த நாளிலும் எங்கள் மத்தியிலே வாழ்ந்து மரித்தவர்களையெல்லாம் நினைத்து பார்க்கிறோம் ஆண்டவரே. அந்த ஆன்மாக்களுக்கு நித்திய இளைப்பாறுதலை கொடுப்பீராக. எங்களுடைய பயணங்களில் முன்னும் பின்னும் இடமும் வலமுமாய் உம்முடைய பிரசன்னம் இருந்து எங்களை பாதுகாக்கட்டும் ஆண்டவரே. நாங்கள் மனதில் நினைத்திருக்கிற நன்மையான காரியங்களை எல்லாம் நீர் அறிவீர். உம்முடைய திருவுளத்தின்படி நீர் எங்களுக்கு தாரும். எங்களை குடும்பத்தை ஆசீர்வதியும். அன்போடும் சமாதானத்தோடும் ஒற்றுமையோடும் வாழும்படியாய் நீர் ஆசீர்வதிப்பீராக ஆண்டவரே. திருமண காரியங்களுக்காய், குழந்தை செல்வத்திற்காய், வேலை வாய்ப்பிற்காய் எத்தனையோ பிள்ளைகள் காத்து கிடக்கிறார்கள். நீண்ட ஆண்டுகளாக ஏக்கத்தோடு இருக்கிறார்கள். இந்த பிள்ளைகளுடைய நம்பிக்கையின் பொருட்டு, நற்செயல்களின் பொருட்டு இன்றே நீர் அவர்களுக்கு ஒரு வழிகாட்டும். இன்றே நீர் அவர்களை ஆசீர்வதியும். வெளிநாடு செல்லவும் வீடு கட்டவும் முயற்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளுடைய முயற்சிகளை ஆசீர்வதியும், ஆசீர்வதியும். இயேசுவே, இயேசுவே ஆண்டவரே. இதோ படித்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகள் ஒழுக்கத்திலும் ஞானத்திலும் சிறந்து வளரும்படியாய் செய்வீராக. இந்த நாள் வெற்றியின் மகிழ்ச்சியின் ஆசீர்வாதத்தின் நாளாக அமைய எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாக தந்தையை உம்மை நோக்கி நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமேன். இறைவனுடைய எல்லா புனிதர்களே, புனிதைகளே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். அனைத்து காவல் தூதர்களே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியானவர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.